வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு குறித்து பேசப்பட்ட அதே அளவுக்கு அங்கு வசிக்கும் சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறை குறித்து தீவிரமாக பேசப்பட்டு வருகிறது. வங்கதேசத்தில் இருக்கும் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து தொடர்ந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. வங்கத்தில் இந்துக்கள் கடந்து வந்த பாதை எப்படியானது? விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு வங்கதேசம் என்னும் தனி நாடு உருவாக்கப்பட்டது. அப்போது பெரும்பான்மையாக இருந்தது இஸ்லாமியர்கள், அதற்கு அடுத்ததாக இருந்தது இந்துக்கள். வங்கத்தில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கிறது இந்துக்கள் மக்கள் தொகை குறித்தான தரவுகள். தற்போது வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பதினேழு கோடி மக்கள் தொகையில் எட்டு சதவீதம் பேர் இந்துக்கள். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி இந்துக்கள் வங்கத்தில் வசிக்கின்றனர். பத்து லட்சம் பௌத்த மதத்தினர், நான்கு லட்சம் கிறிஸ்தவர்கள் மற்றும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பிற மதத்தைச் சேர்ந்தவர்களாக வங்கத்தில் தற்போது வசித்து வருகின்றனர். அங்கு சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது தாக்குதல் அதிகரித்துள்ளது என்பது தரவுகள் ஆய்வு செய்வது மூலம் நமக்கு தெரிகிறது. குறிப்பாக வங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி இரண்டு சதவீதமாக இருந்தது இந்துக்களின் மக்கள் தொகை. அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை எழுபத்தி ஆறு சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் ஒரு கோடிக்கும் அதிகமான இந்துக்கள் மத ரீதியாக ஏற்பட்ட துன்புறுத்தல் காரணமாக வங்கதேசத்தை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கு அதிகமான இந்துக்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இன்னும் குறிப்பாக ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பத்து ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் வங்கதேச நாட்டில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் பத்து லட்சம் இந்துக்கள் காணாமல் போயுள்ளதாக அதிர்ச்சி தகவலும் கிடைக்கிறது. தற்போது மாணவர்கள் நடத்திய இடஒதுக்கீடு போராட்டத்தில் ஏற்பட்ட கலவரத்திலும் கூட அப்பாவி இந்துக்கள் தான் பலியாகியுள்ளனர். ரங்பூர் மாநகராட்சி கவுன்சிலர்களான ஹிந்து மதத்தைச் சேர்ந்த ஹராதன் ராய், கஜோல் ராய் ஆகிய இரண்டு பேரும் வன்முறை கும்பலால் கொலை செய்யப்பட்டனர். ராய்கஞ்ச் பத்திரிகை மன்றத்துக்குள் நுழைந்த வன்முறை கும்பல் பிரதீப் குமார் என்ற செய்தியாளரை கொடூரமாக கொலை செய்தது. பல்வேறு பகுதிகளிலும் இந்துக்கள் மற்றும் அவரது வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. பல்வேறு நகரங்களிலும் இஸ்கான், கிருஷ்ணர் கோவில், காளி கோவில்கள் தாக்கப்பட்டன. இதுகுறித்து கொல்கத்தாவில் உள்ள இஸ்கான் கோவில் துணைத் தலைவர் ராதாராமன் தாஸ் கூறும்போது, வங்கதேசத்தில் உள்ள ஒரு கோவில் மீது செவ்வாய்க்கிழமை போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் கோவிலும் அதிலிருந்த சிலைகளும் முற்றிலும் சேதமடைந்தன. மேலும் கோவிலில் இருந்த விலையுயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர் என கூறியிருக்கிறார். அதேபோல் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறும்போது, அங்குள்ள கோவில்கள் இடிக்கப்படுகின்றன, இந்துக்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. வரலாற்றின் தவறுகளிலிருந்து பாடம் கற்காத சமூகத்தின் ஒளிமயமான எதிர்காலம் மறைந்துவிடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
சனாதன தர்மத்துக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலை சமாளிக்க நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என கூறியிருக்கிறார். இப்படியாக வங்கதேசம் உருவாக்கப்பட்டது முதல் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. Being Hindu in Bangladesh an untold story என தீப் ஹால்தர், அபிஷேக் ஆகிய இருவர் எழுதிய இந்த புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இது தவிர அக்டோபர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வங்கதேசம் ஹொமிலாவில் துர்கா பூஜையின் போது ஹிந்து கடவுள் முழங்காலில் குரான் வைக்கப்பட்டுள்ளதாக புகைப்படம் ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலானது. இதனை அடுத்து அங்குள்ள ஹிந்து கோவில் ஹிந்துக்களை இஸ்லாமியர்கள் தாக்கினர். இதில் எட்டு பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்ததாகவும் சொல்லப்பட்டது. இது சமீபத்தில் ஹிந்துக்களுக்கு எதிராக வங்கத்தில் நடந்த கொடூர தாக்குதல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக அங்குள்ள இஸ்கான் கோவிலும் தாக்கப்பட்டது. இன்னும் பிற இடங்களிலும் கூட ஹிந்துக்கள் தாக்கப்பட்டனர். அப்போது வன்முறையை தடுக்க முப்பத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு மேல் துணை இராணுவ படைகள் அனுப்பப்பட்டது. இப்படியாக அங்கு பெரும் கலவரமே நடந்தது. அந்த சமயத்தில் வங்கதேசத்தில் செயல்படும் மனித உரிமை குழுவான ஐன் ஓ ஷலீஷ் கேந்திரா சில தரவுகளை வெளியிட்டது. அதில் ஜனவரி ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ஹிந்து சமுதாயத்தின் மீது குறைந்தது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. மேலும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஹிந்து கோவில்கள், சிலைகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் மீதான தீவைப்பு தாக்குதலும் பதிவாகியுள்ளன என குழு குற்றம் சாட்டியுள்ளது. இந்த சம்பவங்களில் ஹிந்து சமூகத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் இறந்துள்ளனர். மேலும் எட்நூத்தி அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாக அந்த அறிக்கை கூறுகிறது. அடிப்படைவாத சிந்தனை என்ன செய்யும்? வங்கதேசத்தில் ஜமாத் இ இஸ்லாமி என்ற பழமைவாத அமைப்பின் மாணவர் பிரிவான இஸ்லாமி சத்ரஷி பிறையைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ அமைப்பு பயிற்சி வழங்கி இந்த மாணவர் போராட்டத்தை பெரும் கலவரமாக மாற்றி இருப்பதாக உளவு அமைப்புகள் தகவல் சொல்கின்றன. அந்த அமைப்பு தான் இந்துக்கள் மீது தாக்குதலை கட்டவிழ்த்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு நாட்டில் நிலவக்கூடிய அடிப்படைவாதம் அங்குள்ள மாற்று நம்பிக்கை கொண்ட சிறுபான்மையினரை தாக்குதலுக்கு உட்படுத்தும். எடுத்துக்காட்டாக இந்தியாவில் சிறுபான்மையினராக இருக்கும் இஸ்லாமியர்கள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தப்படுகிறது. பாகிஸ்தானில் வசிக்கும் சிறுபான்மை இந்துக்கள் மீது அவ்வப்போது தாக்குதல்கள் நிகழ்த்தப்படுகின்றன. ஆகவே எந்த நாடாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மையினரை தங்களுக்குள் ஒருவராக ஏற்க வேண்டும். அவர்கள் சிறுபான்மையினர் என்னும் ஒரு காரணத்திற்காக மட்டும் அவர்கள் மீது தங்களின் மதத்தின் பேரில் அதிகாரத்தை செலுத்துவது தவறானது. மேலும் ஒரு பகுதியில் சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதல் பிற நாட்டில் எதிர்வினையை உருவாக்கும். குறிப்பாக வங்கத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவது இந்தியாவில் எதிர்வினையை ஏற்படுத்தலாம். இங்குள்ள சிறுபான்மை இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல்கள் நடத்த அதிகம் வாய்ப்பிருக்கிறது. இப்போதே பலரும் அங்கு இந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் குறித்து சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். ஆனால் அது வெறும் விமர்சனமாக இல்லாமல் அங்குள்ள அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பேச்சை இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் மீது திருப்பும் வகையில் உள்ளது. இதனை அரசு கூர்ந்து கவனிக்க வேண்டும். நாட்டில் சிறுபான்மையினர் நலன் மீது ஆளும் அரசு கூடுதல் கவனம் செலுத்துவதும் அவசியம். இறுதியாக, எந்த நாடாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படைவாதம் ஆபத்தானது என்பதை வங்கதேசம் மற்ற நாடுகளுக்கு உணர்த்தி இருக்கிறது.